சிஸ்டருக்கு அன்பில் நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். snacks recipe பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். ஓமம் வந்து அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், பெருங்காயத்தூள் கொஞ்சம், தனி மிளகாத்தூள் கால் ஸ்பூன், கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாங்க. 2 கப்பு தண்ணி வச்சுருக்குறேங்க மாவு பிசைறதுக்கு. லைட்டாக சூடான போதும். லைட்டாக சூடாயிருச்சு, எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. மீதம் எவ்வளோ தண்ணி இருக்குதுங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். கொஞ்சம் மாவு எடுத்துக்கலாம். ஒரு பிளேட் அடியில் எண்ணெய் கொஞ்சம் தடவிக்கலாம். இந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கலாம். இதை எப்படி எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாங்க. ஒன் சைடு நல்லா வேக வச்சு திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு சைடு நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாங்க. மேலே கொஞ்சம் எள்ளு சேர்த்தாலும் நல்லா மணமாக இருக்குங்க.
இந்த ஸ்நாக்ஸ் செய்ய 5 நிமிஷம் கூட ஆகாதுங்க, சீக்கிரமே செஞ்சிடலாம். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் உள்ள எல்லா வீடியோவும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சுதா Cooking சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.